அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி தனுசு ராசியில் சஞ்சரிக்கும் புதன் பகவான் மகர ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது? குறிப்பா புதன் மகர ராசியில் ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியனோடு இணைகிறாரு. சூரியனோடு இணையும் புதனால் சரியாக ஆறே நாளில் உங்களுடைய விதி மாறக்கூடிய ஒரு தருணமா விருச்சிக ராசினியர்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில மேலும் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, இந்த காலகட்டங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், தனுசு ராசியில் சுக்கிரனும் செவ்வாயும், மகரத்தில் சூரியனும் புதனும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய மிகவும் ஒளி பொருந்திய புதன் வித்தைக்கு அதிபதியாக சொல்லப்படுகிறார். அறிவால் எதிரிகளை பந்தாடும் வீரியத்தையும் தருகிறார். மிதுனமும் கன்னியும் அவரது ராசிகள். நட்பை கொண்டாடுபவர் என்பதால் காலச்சக்கரத்தின் மூன்று மற்றும் ஆறாம் இடம் புதனுக்கு தரப்பட்டது. ஒரு ஜாதகத்தில் புதன் நல்ல அமைப்பில் இருந்தால் கல்வி கல்லாமல் பாகம் புகட்டும் அளவிற்கு, அதாவது அவரிடமிருந்துதான் மற்றவர்கள் படிப்பார்கள் என்ற அளவிற்கு அத்தனை நுட்ப அறிவை புதன் கொடுப்பாரு. புதனுடைய வலுவை புரிந்து கொண்டால் நாம் நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ப நம்மளுடைய வாழ்வையும் அமைத்துக் கொள்ளும் வழியும் நமக்கு கிடைக்கும். புதன் அறிவு சுடர் தருபவர். அதாவது நம்மளுடைய ஒவ்வொருவருடைய வாழ்விலும் படிப்பு ஸ்தானம் என்பது இரண்டாம் பாவம். இந்த இரண்டாம் பாவம் என்பது ஆரம்ப கல்வியை குறிக்கும். நான்காம் பாவம் உயர்கல்வியை குறிப்பது. ஐந்தாம் பாவம் மேல் கல்வியையும், ஒன்பதாம் பாவம் ஆராய்ச்சி படிப்புகளையும் குறிப்பது. இந்த ஸ்தானங்களோடு புதன் நல்ல விதத்தில் தொடர்பு கொண்டால் அறிவும் ஆராய்ச்சியும் சுடர் விட்டு பிரகாசிக்கும். அது மட்டுமில்லாமல் இந்த புதன் பத்ர யோகம் என்ற மகா மாய யோகத்தை தருவதற்கு வல்லவர். பத்ர என்பதற்கு காப்பவன் என்றும் மாயை என்றும் பொருளுடையதாக உள்ளது. இந்த இரு பொருளுக்கும் பொருத்தமான தேவதையான விஷ்ணுவை குறிப்பதாகும். அப்படிப்பட்ட விஷ்ணு நவ கிரகங்களில் புதனுக்கு தனது ஆற்றலை கொடுக்கிறாரு. புதன் சுப தன்மையுடைய அலி கிரகம். இந்த கிரகம் இரட்டை தன்மையுடைய கிரகமாகும். தூது செல்வதற்கும் தரகு செல்வதற்கும் இந்த கிரகமே அடிப்படையாக உள்ளது. இவை கேந்திரங்களில் தங்கும் போது வலிமையாக செயல்படுகிறது. அப்படிப்பட்ட பஞ்ச மகாபுருஷ யோகங்களில் ஒரு தலையாய யோகம் இந்த பத்திர யோகம் என்பதாகும். சரி, இந்த பத்திர யோகம் அப்படின்னா என்ன என்று பார்க்கும்போது லக்னத்திற்கு அல்லது ராசிக்கு கேந்திரங்கள் என்று சொல்லக்கூடிய லக்னம், சுகஸ்தானம், சப்தமஸ்தானம் சப்தமஸ்தானம் கர்மஸ்தானம், அதாவது உங்களுடைய லக்ன பிரகாரம் ஒன்றாம் இடம், நான்காம் இடம், ஏழாம் இடம் மற்றும் பத்தாம் இடங்களில் புதன் அமர்வது அல்லது ஆட்சி உச்சம் பெறுவது இந்த பத்திரயோகம் என்கிறது. சில தருணங்களில் கேந்திரங்களில் பரிவர்த்தனை பெறும் இந்த பத்திரயோகம் செயல்பட்டு நற்பலன்களை வாரி வழங்கும். சுபகிரகங்களான வளர்பிறை சந்திரன் மற்றும் வியாழன் பார்வை செவ்வால் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். இந்த பத்திரயோகம் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கொடுக்க வல்லது என்று பார்க்கும்போது இந்த கிரகம் கொடுக்கக்கூடிய மிகவும் புண்ணிய அறிவாற்றல் நிறைந்த பலனையும் பலருக்கு ஆலோசனை சொல்லும் அமைப்பாகவும் இருக்கும். இந்த யோகம் உள்ள சிலர் பிரபல ஆடிட்டராகவும் அக்கவுண்டிங் துறையிலும் சிறப்பாக பணிபுரிபவர்களாக இருப்பார்கள். அல்லது அதற்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. கேந்திரங்களில் புதன் அமர்ந்து வாக்கு வன்மையுடையவராக இருந்தால் ஜோதிடத்துறையில் சிறந்த ஜாம்பவனாக வலம் வருவார்கள் இவர்கள். நுட்பமான யாரும் தீர்க்க முடியாத அல்லது அறிய முடியாத பிரச்சனைகளை இனம் சொல்லும் ஜோதிடராகவும் தனக்கென தனி முத்திரையை கொண்டவராகவும் உள்ள அமைப்பை இந்த யோகம் ஏற்படுத்தி கொடுக்கும். பத்திரயோகத்தால் தலை சிறந்த வக்கீல்களாகவும் வழக்குகள்ல வாதம் செய்யும் திறமையுடையவர்களாகவும் எந்த சிக்கலான வழக்குகளையும் தன் அறிவு திறமையால் வெற்றி கொள்ளும் நபராக இருக்கக்கூடியவர்கள். இந்த யோகம் நட்பு வட்டாரத்தை மிகவும் பெரிதாகவும் படித்தவர்களாகவும் பெரிய தொழில் அதிபர்களாகவும் இருக்க வைக்கும் அமைப்பை உடையதாக இருக்கும். இந்த பத்திரயோகமான மகா மாய யோகம் தரகு வேலையின் மூலம் அதிக லாபங்களை தரக்கூடியது. சூட்சமத்தை இவர்களுக்கு வாரி வழங்கும். ஷேர் மார்க்கெட்டில் தரகராக இருந்து பெரிய பெரிய வெற்றிகளை குவிக்கும் அமைக்கை அமைப்பை புதன் அளித்தருவார். இவர்களுக்கு நகைச்சுவை வந்த கலையாகும். இங்கு அச்சுத்துறை, ஊடகத்துறை மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறையிலும் பணி செய்யும் வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கும் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு யோகமாக இந்த யோகம் அமைகிறது. கணிதத்தில் கை தேர்ந்தவர்களாக உள்ள அமைப்பு இந்த பத்திர யோகத்திற்கு உண்டு. எழுத்துத்துறையில் தனக்கென்ன முத்திரைகளை பதிப்பவர்களும் இந்த பத்திர யோகம் உள்ளவர்களாகவே விளங்கக்கூடியவர்கள். இவ்வளவு மேன்மை பொருந்திய புதனுக்குரியவை என்ன என்று பார்க்கும்போது புதனுக்குரிய தானியம் பச்சை பயிறு, மலர் வெண்காந்தல், ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் புதனுக்குரியவை. சுபகிரகங்கள்ல ஒன்றான புதன் ஆணும் பெண்ணும் அற்ற ஒளித்தன்மை உடைய கிரகம். புதனுக்குரிய நிறம் பச்சை. உடலில் அங்கங்களில் கழுத்து பகுதியை குறிப்பது புதன். உலோகங்களில் பித்தளையையும் மொழிகளில் தமிழையும் கலைகளில் கணிதம், சிற்பம், ஜோதிடம் போன்றவை புதனுக்குரியவை. ரத்தினத்தில் பச்சைக்கல் புதனுக்குரியவை.
புதனுக்குரிய தீபம் கற்பூரம். புதனுக்குரிய மறைவு ஸ்தானங்கள் லக்னத்திற்கு மூன்று, ஆறு, எட்டு மற்றும் பனிரெண்டு. புதனுக்குரிய நாயுருவி கொண்டு ஹோமம் செய்தால் தோஷங்கள் கழியும். சுவைகளில் உவர்ப்பு சுவையையும் பஞ்சபூதங்களில் வாயு கிரகமாகவும் வாத நாடியாகவும் வடக்கு திசைக்கு உரியவராகவும் விளங்கக்கூடியவர் மகாவிஷ்ணு அதிதேவதை. ஒவ்வொரு ராசியிலும் அவர் ஒரு மாத காலம் இருப்பாரு. உபய ராசிகளான மிதுனத்திற்கும் கன்னிக்கும் உரியவர். தாமச குணம் மிகுந்தவர். கன்னி ராசியில் உச்சமடையும் புதன் மீன ராசியில் நீச்சமடைகிறாரு. ஒரே ராசியில் உச்சமடைந்து ஆட்சியும் பெற்று மூல திரிகோண பலமும் பெறுகின்றவர் புதன் மட்டுமே. அவருடைய தசை பதினேழு ஆண்டுகள் நடக்கும். இந்த காலகட்டத்தில் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் உண்டாகும். இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் பகவான் சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல விருச்சிகராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதன் செவ்வாய் இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கிறாரு. அவரோடு சப்தமாதிபதி மற்றும் கலத்திரஸ்தானாதிபதியாக சுக்கிரனும் இணைந்திருக்கிறார்கள். இது நல்ல ஒரு அமைப்பா அமைஞ்சிருக்குதுங்க விருச்சிகராசினியர்களுக்கு. இப்படி ஒரு அமைப்பு மேலும் எப்போது கிடைக்கும் என்பது தெரியாது என்பதால் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்களுடைய சாமர்த்தியம். மூன்றில் உள்ள சூரியன் உங்களுடைய செயல்களை நன்கு திட்டமிட செய்து வெற்றி வாய்ப்புகளை தருவாருங்க. அதனால் நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த புதன் பெயர்ச்சி அமையிருக்குது. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னில் உள்ள கேது இதற்கு பக்கத்துணையாக விளங்குகிறார்கள். அனைத்து கிரகங்களும் விருச்சிகராசினியர்களுக்கு இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல பல சாதகங்களை ஏற்படுத்தக்கூடிய சஞ்சாரமா அமைந்திருப்பதால் உங்களுடைய முயற்சிகள் இவ்வளவு நாட்களாக தட்டி போன அனைத்து காரியங்களும் நிறைவேற்றிக் கொள்ள சரியான சந்தர்ப்பமா அமைஞ்சிருக்குதுங்க. வெளிநாட்டு சம்பந்தமான முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது. திருமணம் சம்பந்தமான முயற்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் விலகி நிகழ்ச்சிகள் நிரப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளதை இந்த கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பல சாதகங்கள் நிறைந்திருந்தாலும் என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது ஐந்தாம் இடத்தில் ராகு இருப்பதால் பிள்ளைகள் குறித்த கவலை மனதில் இருக்குங்க. இரண்டாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால தேவையற்ற எரிச்சலையும் கோபத்தையும் யாரிடமும் காட்டி பிரச்சனையை வளர்க்க வேண்டாங்க. உங்களுக்கு எதிராக பல செயல்கள் மாறுவதையும் குருவினுடைய சஞ்சார நிலை தெளிவாக உங்களுக்கு எடுத்துக்காட்டும் பட்சத்துல மௌனம் சாதிப்பது மிக மிக நல்லது. விருச்சிகராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல வீட்டிற்கு அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயத்திற்கு சென்று பெருமாளை சரணடைவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்.